அனைவருக்கும் வணக்கம். ஒரு டூ டேஸ் நல்லா லீவ் விட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மார்னிங் ஏர்லியாக வந்து நீங்கள் டிஃபன் பண்ண வேணாம், லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண வேணாம், நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு சீக்கிரமாக கட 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 அந்த ரெண்டு நாள் லீவ் முடிஞ்சு மண்டே வந்துருச்சு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு மறுபடியும் பேக் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பாப்பா எதில் பார்த்தாங்கன்னு தெரியல, ஏபிசி ஜூஸ் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எனர்ஜி ட்ரிங்க்குக்கு வந்து அந்த ஏபிசி ஜூஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி இன்னும் கொஞ்சம் மேலே போய் ஏபிசிடி இஎஃப்ஜி ஜூஸுன்னு இருந்தான். சரி ஓகே, இந்த ஏபிசி ஜூஸ் ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க, கஷ்டம் கிடையாது. பீட்ரூட்டு, கேரட்டு, கொஞ்சம் ஆம்லா, கொஞ்சம் துவப்பாக இருக்கும்ல, காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆம்லா போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்சியில் ஒரு அடி அடித்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. ஆனால் நான் கொஞ்சம் குடிச்சு பார்த்தேன், துவப்பாக தான் இருந்துச்சு. எனக்கே இப்படி இருக்குன்னா குழந்தைங்க நிலமைய யோசிச்சா தெரியல. ஆசைப்பட்டு கேட்குதுங்க, கொடுத்து விடுவோன்னு சொல்லி கொடுத்து விட்டேன். கூட கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொய்யா பழம் இருந்துச்சு. ஃப்ரூட்ஸை பொறுத்த வரையில் பசங்க வந்து ஃப்ரூட்ஸ் விருப்பப்பட்டு சாப்பிட்ருவாங்க. மார்னிங் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இருக்குதம்மாங்கிற மாதிரி நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஆளுக்கு ரெண்டு தோசையை ஊற்றி கொடுத்து காலைல டிஃபன் இதான்ப்பான்னு சொல்லி சாப்பிட்டு சாப்பாடு கொடுத்தாச்சு. டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்தி எது எதுலேயும் வச்சு பூவா செய்கிறோம், அதாவது சாப்பாடு செய்கிறோம். வெங்காயத்தை வச்சு பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காய சாதம் தான் பண்ணியிருந்தேன். அண்ட் thanks for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.